நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று வேதாகமத்தின் தேவன் ஒரு அருமையான வடிவமைப்பாளர் என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். ஏதேன் தோட்டத்தில் ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த போது அத்தி இலைகளால் தங்கள் நிர்வாணத்தை மூடிக்கொள்ள முயற்சி எடுத்தார்கள். ஆனால் இந்த போர்வையானது உண்மையிலேயே பாவ நிவாரணத்தை அல்லது பாவ மன்னிப்பை அவர்களுக்கு கொடுக்கவில்லை. ஜீவன் இரத்தத்தில் இருப்பதால் இரத்தம் தரையில் சிந்த வேண்டியது அவசியமாயிற்று. அதனால்தான் எபிரேயர் 9வது அதிகாரம் 22வது வசனத்தில் இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது என்று வாசிக்கிறோம். ஏதேன் தோட்டத்தில் தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினார். பல ஆண்டுகளாக இந்த பரிகார முறை நடந்து வந்தது. மேலும் பாவம் செய்த மக்கள் தங்கள் பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய சுத்தமான விலங்கு அல்லது பறவைகளை காணிக்கையாக செலுத்தினர். இறுதியாக மக்கள் பாவம் செய்த பின் ஒரு சடங்காக இதை செய்ய தொடங்கியதால் தேவன் இந்த பலி செலுத்தும் முறையை நிறுத்த முடிவு செய்தார். தேவனின் ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து ஒரே தரம் தன்னை பாவ நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்க ஆதாமின் மகனாக பூமியில் தோன்றினார். எபிரேயர் 10வது அதிகாரம் 10வது வசனம். சிலுவையில் இயேசு கிறிஸ்துவின் இந்த மரணம் பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக நிரூபிக்கப்பட்டது. அதாவது பாவம் மூடப்படுதல். மனிதன் பாவத்தில் விழுந்த பின் ஏறக்குறைய 4000 ஆண்டுகளுக்கு பிறகு இயேசு இதை செய்தார். அடுத்த 2000 ஆண்டுகள் சபையின் காலகட்டம் அல்லது பரிசுத்த ஆவியின் காலகட்டம் என அழைக்கப்படுகிறது. யூதர்கள் வெள்ளிக்கிழமையே ஓய்வு நாளை கொண்டாட தயாரானதைப் போலவே சபையும் உலகம் உருவாகி 6000 ஆண்டுகள் நிறைவடையும் தருவாயில் உள்ளது. 6000 ஆண்டுகளின் நிறைவில் அல்லது அச்சமயத்தில் இயேசு கிறிஸ்து பூமியில் கிறிஸ்துவின் 1000 வருட ஆட்சிக்கு வழிவகுக்கும் சாபத் ரெஸ்ட், அதாவது இளைப்பாறுதலை அவருடன் அனுபவிப்பதை உறுதி செய்துள்ளார். வேதாகம தேவனின் அற்புதமான திட்டத்தின்படி நாம் 1000 ஆண்டுகள் தேவனோடு இருக்கையில் பிசாசானது டாட்டாரஸ் எனும் நரகத்தில் அடைக்கப்பட்டு வைக்கப்படுவான். 6000 ஆண்டுகள் கழிந்த பிறகு வரும் 7வது நாள் அல்லது காலகட்டம் கூடாரங்களின் பண்டிகை கொண்டாடப்படுவதாக கருதப்படுகிறது.
எவ்வளவு அருமையான தேவன், அனைத்தையும் அருமையாக திட்டமிட்டிருக்கிறார். அந்த தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. நாளை சந்திக்கலாம். ஆமேன்.